வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவருக்கு மேவ வராதே வினை. அனைவருக்கும் இனிய பங்குனி உத்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நிறைய பேர் முருகனுக்குரிய வழிபாடுகளை எல்லாம் இனிதே செஞ்சு முடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் காய காலையிலே கோவிலுக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க. முருகனுடைய அருளால் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் மிக சுமூகமாக முடித்து நல்ல ஒரு சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் ஐஸ்வர்யத்தையும் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அள்ளித்தரணும் அப்படிங்கிறத எல்லாருமே வேண்டிக்கலாம். இன்றைய தினம் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை நான் பல பதிவுகளாக உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இன்று இரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு இது வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு கடைசி வழிபாடு. மற்ற வழிபாடுகளை தவற விட்டவர்கள் இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு வரி மந்திரத்தை பனிரெண்டு முறை உச்சரித்தாலே போதுமானது. இன்று பனிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். உத்திரம் அப்படிங்கிறது பனிரெண்டாவது நட்சத்திரம். ஆனால் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது மாலை நாலு மணியோட முடிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த பனிரெண்டாவது மாதத்தில் பனிரெண்டாவது நாள், அதாவது ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பனிரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்துரும். இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே பனிரெண்டாம் தேதி தான். ஸோ பனிரெண்டாவது தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது தேதி தேதியில சரியாக பனிரெண்டு மணிக்கு நாம் முருகனுக்கு உரிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஜஸ்ட் நீங்க பனிரெண்டு முறை உச்சரிங்க. நீங்க இருந்த இடத்துல இருந்து உச்சரித்தாலே போதுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒவ்வொரு வழிபாடும் போடும் பொழுது இது வந்து பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு நாங்கள் எப்படி செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எதையுமே பார்க்க வேணாம். எல்லாருமே வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், இல்லை சாப்பிடலைன்னா கூட செய்யலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. இந்த ஒரு பதிவு அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பதிவுங்க. ஆமாங்க, இந்த டுவெல் டுவெல் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் எண்கள். இந்த எண்களை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து என்ன இந்த பிரபஞ்சம் சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ எந்த விஷய செய்ய விஷயத்தை செய்ய தயங்குகிறீர்களோ அல்லது யோசிக்கிறீர்களோ அல்லது தாமதிக்கிறீர்களோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே பிறக்கும் பொழுது ஒரு கார்டியன் ஏஞ்சலோட தான் நம்ம பிறப்பாங்க. அந்த கார்டியன் ஏஞ்சல் நம்மை வந்து வழி நடத்துவதற்கு இந்த எண்களை நம்ம கண்களில் அடிக்கடி காமிக்குமா. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இப்போ டுவெல் டுவெல் அப்படின்னா அதற்கு ஒரு குணம் இருக்குது. இல்லை டூ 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 நான்கு இரண்டு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு குணம் இருக்குது. நீங்கள் எந்த எண்களை அடிக்கடி பார்க்கிறீர்களோ அந்த எண்ணுக்குரிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வைக்கலாம். இப்போ சில பேர் இந்த ஒன் டூ ஒன் டூ அப்படிங்கிறத பார்ப்பாங்க. எடுத்துக்காட்டாக உங்கள் கிளாக்ல நீங்கள் இதை பார்க்கலாம், அல்லது பில் நம்பர் இதை பார்க்கலாம், அல்லது கார் அல்லது வெஹிக்கலோட நம்பர் வந்து இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ எந்த வகையிலையாவது இது உங்களுக்கு அடிக்கடி உங்கள் கண்களில் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த எண்கள் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்மீக பாதையில் ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தகுந்த அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில் வாங்க அப்படின்னு அது உங்களுக்கு அறிவுறுத்துவதாக அர்த்தம். ஸோ நம்ம ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்க நீங்கள் தயங்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுங்க அப்படின்னு தான் இந்த எண்கள் நமக்கு உணர்த்தும். ஸோ சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் பார்க்க மாட்டாங்க. இன்று இரவு முருகனுக்கு உரிய நாள். அதனால் நம்மளே வந்து அந்த நேரத்தை இந்த மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லி முருகனுடைய அருள் பெறுவதற்காக நாம் பயன்படுத்தி கொள்ள போகிறோம். அதனால் இன்று இரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு நீங்கள் வந்து தரை விரிப்பில் தான் உட்காரணும் அல்லது நிற்கணும், இந்த திசையை நோக்கி உட்காரணும் அப்படின்னு எந்த ஒரு விதிகளையும் நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை எழுதணும்னு நினைக்கிறவங்க எழுதலாம், அல்லது உச்சரித்தாலே போதுமானது. ஏன்னா முருகனுடைய முகம் ஆறு முகம் பனிரெண்டு கரங்கள் அவனுக்கு இருக்குது. ஸோ நமக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் முருகன் ஓடி வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பான் அப்படிங்கிறது உறுதி. முருகனோட பன்னிரெண்டு கரங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு கரத்துக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருப்பது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. முதல் கை என்ன வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் முனிவர்கள் பக்தர்களை காக்கிறாராம். இரண்டாவது கை முதல் கை செய்யும் வேலைக்கு மற்றொரு கை உதவி செய்கிறது. ஏன்னா இவ்வளவு பேரை அவர் காத்தருளணும் இல்லையா? அதனால இரண்டு கைகளால் அவர் தேவர்கள் முனிவர்கள் அவரை நம்பியிருக்கும் பக்தர்களுக்கு உதவி செய்வதற்கு அந்த இரண்டு கைகளையும் அவர் பயன்படுத்துகிறாராம். மூன்றாவது கையோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தை தன் கைக்குள் அடக்கி வைத்து காக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது கையோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற ஆசைகளை நிராகரிக்கின்றார். அந்த கைகளை வைத்து, ஏன்னா ஆசைகளையே ஆசைகளே அழிவுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் தேவையில்லாத ஆசைகள் ஒரு மனிதனை வந்து வளர விடாது, அவனை வந்து அதை அழிச்சு விடும். அப்படிங்கிறதால தேவையற்ற ஆசைகளை நிராகரிக்கின்றார். ஐந்தாவது கை பக்தர்களுக்கு நிறைந்த அருளை அருளுகின்றார். ஆறாவது கை மிக மிக முக்கியமான கை. இந்த கையால தான் தன் தாய் கொடுத்த வேல் கொண்டு பக்தர்களை காக்கிறார். வெற்றிவேல், வீரவேல், சக்திவேல், ஞானவேல் அப்படின்னு நம்ம வேலை புகழ்கிறோம். அந்த வேல் வந்து எந்த கையால நம்ம எல்லாம் காக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறாவது கை கொண்டு தான் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை நொடி பொழுதில் அந்த வேல் காக்கிறது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க.
ஏழாவது கை நமக்கு உணர்த்தக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவண பவ என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்கள் போன்ற தவப்புதல்வர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தும் விதமாக மார்பின் அருகே வைத்திருப்பது தான் அந்த ஏழாவது கையோட அர்த்தம். எட்டாவது கை மார்பில் இருந்து தொங்கும் மாலையை தாங்குகிறது. ஒன்பதாவது கை யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை எல்லாம் ஏற்கிறது. பத்தாவது கை இதுவும் யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலனை எல்லாம் ஏற்கிறது. ஆக ஒன்பது பத்து முருகனுக்கு நம்ம எந்த யாகம் பண்ணாலும் இந்த இரண்டு கைகளும் அந்த பலன்களை ஏற்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பதினோராவது கை மழையை கொடுத்து உலகை காக்கிறது. பனிரெண்டாவது கை தன் மனைவியில் மனைவிகளாகிய வள்ளி தெய்வானைக்கு மாலை சூட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க எழுதிய புராணத்துல ஒவ்வொரு மாதிரி இந்த பனிரெண்டு கைகளுக்கான பணிகள் என்ன அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நக்கீரர் ஒரு மாதிரி சொல்றாரு. அதே போல கந்தர் கலிவெண்பாவை இயற்றிய குமரகுருதாசர் அவர் ஒரு மாதிரி சொல்கிறாரு. என்ன மாதிரி மாற்றி சொன்னாலும் அவருடைய முக்கியமான வேலை தன்னுடைய பக்தர்களை கைவிடாமல் காப்பதுதான் முதல் முக்கியமான வேலையாக இருக்கிறது. அதனால அந்த பெயரையே இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு நாம் பனிரெண்டு முறை உச்சரிக்க போகிறோங்க. இன்று இரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு நாம் உச்சரிக்க வேண்டிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் பனிரெண்டு முறை இதை உச்சரிங்க. ஒவ்வொரு கரத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி பன்னிரு கரத்தாய் போற்றி, பன்னிரு கரத்தாய் போற்றி, பன்னிரு கரத்தாய் போற்றி அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு வந்து கண்கள் கலங்குகிறது. முருகருடைய ஆறு முகங்களும் பனிரெண்டு கரங்களும் இந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம பார்த்தாலே நம்முடைய பிறவி பயன் அப்படிங்கிறது முழுமையடைஞ்சிடுங்க. அதனால இன்னைக்கு சின்னவங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் அந்த பனிரெண்டு மணிக்கு ஜஸ்ட் நீங்க பனிரெண்டு முறை இதை உச்சரிங்க. அவருடைய பனிரெண்டு கரங்கள்ல ஒரு கரத்தை அசைத்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் துடைக்கப்பட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து ஒரு நொடி பொழுதில் அவர் நமக்கு கொடுத்திடுவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி.